நான் முத்துக்கிட்ட தலையால அடிச்சுக்கிட்டேன், Jackline கூட போய் சேராரா, Jackline கூட போய் சேராதா, வேற டீம் கூட போய் சேரா, நம்ம ரெட் டீம் கூட சேர்ந்துருக்கலாம், இல்லைன்னா பிங்க் டீம் கூட சேர்ந்துருக்கலாம்டா. ஆனா நீ போய் Jackline கூட போய் சேர்ந்தவரு, அதனாலதான் ஆப் அடிச்சு விட்டுருச்சு. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்ல வந்து மேபி கன்ஃபார்மா எனக்கு தெரிஞ்சு போச்சு Jackline தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அண்ட் அந்த காரணம் பாத்தீங்கன்னா செம பர்ஃபெக்டா கேம் விளையாண்டது. எனக்கு தெரிஞ்சு Jackline தான் இதுல பர்ஃபெக்டா விளையாண்டுருக்காங்க. Full and full safe, full and full அவங்க கல்ல சேவ் பண்றதா இருந்தாலும் சரி. இப்போ வந்துட்டு ரெண்டு பேரும் இப்ப பார்ட்னர் ஓகேங்களா, முத்து டீமும் சரி Jackline டீமும் ரெண்டு பேரும் பார்ட்னர். இந்த ரெண்டு பேரும் பார்ட்னர் வந்துட்டு ஆப்போசிட் டீமை வந்துட்டு வெளுக்கணும். இவனுங்க என்ன பண்றானுங்க, நம்ம Jackline டீமை வெளுக்கும் போது இவனுங்க எல்லாருமே வந்துட்டு பரபரப்பா வந்துட்டு Jackline டீமை வெளுக்கிறத பார்த்து இவனுங்க ஓடியாந்து வந்து காப்பாத்துனாங்க முத்து டீம். ஆனால் முத்து டீமுக்கு ஏதாச்சும் பிரச்சனைங்கும் போது இந்த டீமால வர முடியல ஓகேங்களா, இந்த டீமால சுத்தமாவே வரல ஓகேங்களா. Jackline மட்டும் அப்ப எப்ப வந்தாங்க, அந்த Ranjith வந்து அங்கனே வந்துட்டு அவங்க செங்கலை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ரயன் வந்துட்டு அவர் வந்து அவரு எப்படி செங்கலை எடுக்கலாம், செங்கல் எங்க இருந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவரு வந்து ஒரு பக்கத்து இருந்தாரு. இதுல பாத்தீங்கன்னா பக்கா கேம் விளாண்டது எனக்கு தெரிஞ்சு blue team C yellow team தான் வந்துட்டு பக்கா கேம் விளாண்டாங்க. ஆனா வெளியில தெரியப்பட்டது வந்துட்டு நம்ம ப்ளூ டீம் தான் அதிகபட்சம் வெளில தெரியப்பட்டுச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அங்கதான் நிறைய சண்டை வந்துச்சு, அங்கதான் நிறைய பேர் வந்துட்டு எல்லாமே பிங்க் டீமா இருந்தாலும் சரி ரெட் டீமா இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து அங்கதான் தாக்குனாங்க. அதனால ரெட் டீமும் சரி ப்ளூ டீமும் சரி ரெண்டு பேருமே வந்துட்டு ரெண்டு டீமுமே வெளியில நல்லா கண்டிப்பா தெரிஞ்சு. இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் அவங்க ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது நான் சொல்லல. என்ன காரணம், என்னடா ஜெயிக்கிற காரணம்னு பார்த்தா, எப்பா நீ எல்லாம் இப்படிலாம் யோசிப்பங்கிறதே நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம முத்துக்குமாரையே வந்துட்டு திங்க் பண்ண விட்டாங்க. எப்படின்னா முத்துக்குமாரையே வந்துட்டு அச்சோ இந்த பொண்ணு என்னடா இவ்வளவு கிரியேட் கிரிட்டிக்கலா வந்துட்டு யோசிக்குது, நம்ம கூட அப்படிலாம் யோசிக்கலையே அப்படிங்கிற அளவுக்கு வந்து தலைவனே வந்து திணறி போயிட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்துட்டு ப்ளூ டீம் வந்துட்டு ப்ளூ டீம்ல வந்துட்டு நம்ம முத்து, Deepak, நம்ம Deepak அண்ட் மஞ்சய் இவங்க மூணு பேர் இருக்காங்க. அண்ட் பிங்க் டீம் இப்ப மொத்தம் மூணு டீம் தான் இருக்கு. பிங்க் டீம்ல வந்துட்டு Jeffry அண்ட் நம்ம நம்ம Anshitha அண்ட் நம்ம Pavithra மூணு பேர் இருக்காங்க. இந்த டீம்ல இந்த ரெண்டு டீமை பார்க்கும்போது எது வந்துட்டு ஃபயரான டீம்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமார் டீம் தான் ஓகேங்களா. Jackline இதை முடிவு பண்ணது முத்துக்குமார் டீம் தான். ஆனால் முத்துக்குமார்ட்ட ஏற்கனவே கனெக்ஷன் இருக்கும், அதனால அவனை அடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இவன் வந்துட்டு Jackline என்ன பண்றாங்க, இந்த பார்ட்னர்ஷிப்பை கட் பண்ணிட்டு அங்க போய் சேர்றாங்க, ஜெஃப்ரி டீம்ல போய் சேர்றாங்க, பிங்க் டீம்ல போய் சேர்றாங்க. சேரும் போது என்ன நடக்கும்னா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டார்கெட் அழகா வந்துட்டு முத்துக்குமாரை தாக்கி அவனை வெளியே அமுச்சு விட்டுருவானுங்க. வெளியே அமுச்சு விட்ட உடனே இவனுங்க ரெண்டு பேத்துக்கு பயங்கரமான ஒரு சண்டை வரும். இதுல அந்த டீம் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு லோ டீம் ஓகேங்களா. ஆஹ் நம்ம லோ டீம்னா என்ன சொல்றது, ஜெஃப்ரி அண்ட் நம்ம Pavithra அண்ட் Anshitha இது எல்லாமே லோ டீம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு Ranjith கொஞ்சம் பவரான ஆளு, Jackline பவரான ஆளு, ரயன் வந்துட்டு சூப்பர் பவரான ஆளு, இவங்க எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் பவரா இருக்காங்க. இந்த டீம் முத்து டீம் வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் எதிர்க்கிறத விட இவங்களை ஃபேஸ் டு ஃபேஸ் எதிர்த்தா இவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட். யாருக்குன்னா Jackline. என்ன காரணம் பாத்தீங்கன்னா இவங்களை ஈஸியா அடிச்சு நொறுக்கி எறிஞ்சிடலாம். ஆனா முத்துக்குமார் டீம் வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் வரும்போது அவங்க வந்துட்டு ரெண்டு பேருமே ஈக்குவல்ல வந்துட்டு இருக்கானுங்க. இருந்தாலும் முத்து டீம் வந்து ஆன் ஃபயரா வந்துட்டு யோசிச்சு ஏதாச்சும் பண்ணுவானுங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இப்ப என்ன பண்றாங்கன்னா ஆஹ் இந்த ஒரு டீம் வந்துட்டு கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பிளானை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்துட்டு இங்க போய் சேர்றதா அங்க போய் சேர்றதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வருது. ஆனால் முத்துக்குமார் வந்துட்டு இதை கன்வின்ஸ் பண்ணி பேச வராரு. பேச வரும்போது எனக்கு வந்து இப்ப எனக்கு எது பெஸ்ட்னா இது நீ நான் ஆல்ரெடி இந்த போனா எனக்கு இந்த மாதிரி பெஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது நம்ம முத்துக்குமார் என்ன சொல்றாரு, அப்ப நீங்க எங்க கூட ஜாயிண்டா இருந்தது வந்துட்டு வெளியில எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும், வெளியில வந்துட்டு மக்கள்கிட்ட எப்படி நீங்க வந்துட்டு ஏமாத்துறது வந்து எப்படி தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸா சொல்லிடுறாரு. அது மேபி எனக்கு அவர் சொல்லியிருக்க வேணாம் அப்படின்னு தான் தோணுச்சு. என்ன காரணம்னா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ்ல இருக்காங்க. ஓகேங்களா? இப்ப ரெண்டு பேருமே வந்து ஜாயிண்ட்ல இருக்காங்க. ஜாயிண்ட்ல இருக்கும்போது இந்த ஜாயிண்ட் வந்து கட் பண்ணிட்டு ஜாக்லின் அந்த ஜாயிண்ட்டுக்கு போனாங்கன்னா கண்டிப்பா மக்கள் மத்தியில வந்து தரமான அடி உழுவ வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. மக்கள் வந்துட்டு ரொம்ப என்னடா அப்படி எல்லாம் விளையாடுறானுங்க, இவ்வளவு கேவலமா வந்துட்டு இத்த உன்னை வந்து இப்ப நான் காப்பாத்துறதுக்கு மட்டும் அந்த முத்து டீம் தேவைப்பட்டுச்சு. ஆனா இவன் வந்துட்டு ஆஹ் இவன் முத்துக்குமாருக்கும் உனக்கும் வந்துட்டு போட்டி நிலவ வரும்போது இவன் வந்துட்டு ஆப்போசிட் டீம்ல போய் மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில நினைப்பு வருங்கிறனால முத்துக்குமார் சொல்லிட்டாரு, இது மாதிரி வெளியில எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படின்னு பாத்துக்க ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுல ஜாக்லின் என்ன முடிவு பண்றாங்கன்னா, முத்துக்குமார் வந்து கேட்ட உடனே நீ வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி டீமை முத அடிக்கலாம், அவங்கள்ட்ட தொண்ணூத்தி நாலு இருக்குது, ஓகேயா, நீ இருபது எடுத்துக்க நான் இருபத்தி நாலு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிளான போடுறானுங்க. இருந்தாலும் மெஜாரிட்டியில வந்துட்டு யாரு சி சாரி நீ வந்துட்டு நாற்பது நாற்பது எடுத்துக்க, நான் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கிறேன், நாற்பத்தி மூணு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சம்திங்ல சொல்லியிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு இது நான் எடுத்துக்கிறேன். மேபி மெஜாரிட்டில யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மெஜாரிட்டில யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜாக்லின் தான் வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தோரு கல்லுக்கு இருபத்தோரு கல்லு வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஓகேங்களா? மேபி வந்துட்டு இப்ப தொண்ணூத்தி நாலுனா பாதி பாதி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஈக்குவலா பிரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றானுங்க. சொல்லும் போது பட் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஜாக்லின் எழுபத்தி நாலு கல் இருக்கு, நம்ம இவன்ட்ட வந்துட்டு முத்துக்குமார்ட்ட வந்துட்டு ஐம்பத்தி அஞ்சு கல்லோ என்னமோ தான் இருக்குது. அதனால கிட்டத்தட்ட இருபத்தோரு கல் வந்து டிஃபரெண்ட்ல வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இருபத்தோரு கல் வந்து டிஃபரெண்ட் ஆகும். அப்போதைக்கு என்ன பண்ணலாம், அப்போதைக்குன்னா உங்கள்ட்ட வந்து அழகா வந்துட்டு நீங்க தான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு போயிடலாமே, அது வந்துட்டு எப்படி சொல்றது இந்த கேம்ல அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமார் கேட்க அதுக்கு வந்து இந்த ஒரு பதில் சொல்றாங்க, நீங்க கண்மையில இருந்து வர செங்கல் வந்துட்டு அங்க அடிச்சுக்கலாம், அங்க நம்ம போட்டி போட்டுக்கலாம், ஆனா எங்கள்கிட்ட இருக்க செங்கலோ உங்கள்கிட்ட செங்கலோ நாங்க மாத்தி மாத்தி எடுத்துக்க வேணாம், ஃபேஸ் டு ஃபேஸ் அடிச்சுக்க வேணாம், இப்படின்னா நான் ஒத்துக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் அந்த டீமுக்கு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா டேய் எப்பா டேய் ஜாக்லின் மூளையோ மூளடா, ஆனா பயங்கரமா இல்ல கேமுனா வந்து பயங்கரமா வந்துட்டு மூளை வந்துட்டு சேல் பண்ணும். இருந்தாலும் வந்துட்டு லாஸ்ட் வரைக்கும் ஒருத்தருக்கு வந்துட்டு சொல்லிட்டோம்னா இல்ல நம்மள ஒருத்தவங்க காப்பாத்திருக்காங்கன்னா அவங்களை கை விட்டு போக கூடாது இல்ல, இது வேணா கரெக்டான பாயிண்ட் தான். நம்மள ஒருத்தவங்க காப்பாத்துறாங்கன்னா அவங்களுக்கு கை விட்டுட்டு போறது வந்துட்டு எனக்கு மேபி எனக்கு தெரிஞ்சு தப்பா தான் தோணும். மேபி வந்துட்டு இவங்க கன்வேயர்ல வந்துட்டு அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இது வந்துட்டு கன்வேயர்ல அடிச்சுக்கிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கல் வருதுனாலும் கிட்டத்தட்ட பாதி பாதி எடுத்துறாங்க. ஓகே முப்பது முப்பது எடுத்துறாங்க. அப்பயும் மெஜாரிட்டில யாருக்கா நம்ம ஜாக்லின் டீம் மட்டும்தான் இருக்குது. அண்ட் இதான் வந்துட்டு இப்ப வந்துட்டு முத்துக்குமார் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு டாஸ்க்ல வந்துட்டு கன்ஃபார்மா எனக்கு தெரிஞ்சு Jackline team ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. நைன்டி நைன்டி எயிட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கு. பட் நம்ம Bigg boss வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாருன்னா வெளியில இருக்கவங்களும் வந்து யாரு எந்த டீம் வேணுமோ அந்த டீமுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டா அப்போதைக்கு வந்துட்டு கேம் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேபி எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் பார்க்கலாம் யார் தான் ஜெயிக்கிறா அப்படிங்கிறது. நீங்க எந்த டீம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி நம்ம கம்யூனிட்டி டேப்ல வந்துட்டு ஓட் போட்டிருக்கோம், அதுக்கு போய் ஓட் போடுங்க.